பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் திட்டத்திற்கு எதிராக போராடி வரும் ஏகனாபுரம் கிராம மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு. பரந்தூர் பசுமை விமான நிலைய திட்டத்திற்கு நில எடுப்பு சம்பந்தமாக தமிழக அரசானது நாளிதழ்களில் வெளியிட்ட நிலையில் ஏகனாபுரம் கிராம மக்கள் நடத்திய காத்திருப்பு போராட்டம். ஏகனாபுரம் கிராமம் அம்பேத்கர் சிலை அருகே போராட்டம் நடத்தி வரும் நிலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு காணப்பட்டது.
நாங்க விட்டுட்டு போறதுக்கு எப்படி எங்களுக்கு மனசு வரும்? எங்களை எப்படி நசுங்கினாலும் நாங்க எப்படி நிச்சயமா நாங்க அதிகாரிகள் வந்தா கஷ்டப்படுத்துவோம் அப்படின்னு மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொன்னோம். மறுவாய் வருவாய் நாங்க கொஸ்டின் பண்றோம், ஐயா அந்த தப்பை பண்ணாதீங்க, ஏன் நீங்க போய் ஒவ்வொரு கயனியா போறீங்க, உங்களுக்கு என்ன வேலை, உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொன்னோம். இல்லைங்க, நான் எந்த துரோகமும் பண்ண மாட்டேன் விவசாயிகளுக்கு. இருபத்தஞ்சு கல்வியாண்டுல ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடம் எத்தனை பேரை உருவாகி இருக்கோம். எஸ்எல்ஆர் புக்கில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல நம்ம கிராமத்துல ஐநூறு பேர். நிச்சயமா நாங்க ஒரு பத்து பேர் இருபது பேராவது இறந்துடுவோம், தற்கொலை பண்ணிக்குவோம், என் கிராமத்தை தொட்டீங்கன்னா சொன்னோம். அந்த நிலை, அந்த சொட்ட ஒழுங்கு பாதிப்பு, அந்த போராட்ட நிலை, அந்த பிரச்சனை, அந்த ஒரு நிலை, அந்த அந்த மாதிரி ஒரு வன்முறை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்கு ஏகனாபுரம் பொறுப்பல்ல, மாவட்ட நிர்வாகம் தான் பொறுப்பு. அந்த நிலைக்கு நீங்கள் தள்ளாதீர்கள்.
அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே. தேர்வு செய், தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க. அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே. தேர்வு செய், தேர்வு செய், விமான நிலையம் அமைக்க சொல்லி விவசாய மக்களை வஞ்சிக்க பார்க்காதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தன்ராஜ், பாஸ்கர்.
உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்களா?
அந்த பக்கம் போ.